செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இந்த மார்கழி மாசத்துல நாம ஆண்டாள் பெருமையும் அவங்களோட பாசுரங்கள் பெருமையும் கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு மார்கழி நாள் எட்டு. இன்னைக்கு நாம கொண்டாட வேண்டிய பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்ல வராங்கன்னா, சிலை போல அழகா இருக்க பெண்ணே, அதாவது அவங்க தோழி பெண்ணை அப்படி வர்ணிக்கிறாங்க. வர்ணிச்சுட்டு உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் சொத்தாக வச்சிருக்க, அப்படிப்பட்ட பெண்ணான நீ இன்னும் எழுந்துராம இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிழக்க பாரு, வெளுத்துருச்சு, எருமைகள் எல்லாமே மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்கள்ல பறந்து வந்து நின்றுட்டு இருக்கு. அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க உடனே குளிக்க போகணும்னு அவசரப்படுத்துறாங்க. அவங்க எல்லாத்தையும் உனக்காக தான் நிறுத்தி வச்சிருக்கேன். உன்னை கூவி கூவி நாங்க அழைக்கிறோமே, அந்த நாங்க அழைக்கிற குரல் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்கிறாங்க கோதை நாச்சியார். கேசின்ற அரக்கன் எப்படி இருந்தான்? குதிரை வடிவுல இருந்தான் இல்லையா? அவன் அப்படி குதிரை வடிவுல வந்த போது அவனோட வாயை பிளந்து கொன்றது யாரு? கண்ண பரமாத்மா, அதாவது கண்ணனா இருக்க கிருஷ்ணன். அவன் கொன்னுட்டான் இல்லையா? அது மட்டும் இல்லாம கம்சனால அனுப்பப்பட்ட முஷ்டிகர், சாணூர முஷ்டிகர்னு சொல்லுவாங்க, அவங்கள எல்லாத்தையும் அவன் வென்றுட்டான். அப்படி அந்த தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நம்ம வணங்கினா அவன் ஆ ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். அதனால பெண்ணே நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள் இந்த பாசுரத்துல. இப்போ இந்த பாசுரத்துல ஒவ்வொரு பாசுரத்திலையும் அழைக்கும் போது கிருஷ்ணனை பத்தி ஏதாவது ஒரு வர்ணனை சொல்லி தான் அழைக்கிறாங்க. முன்னாடி ஒரு பாசுரத்துல நம்ம பார்த்தோம், பூதகியையும் சகடாசுரனையும் அழிச்சவரான கிருஷ்ணன்னு சொன்னாங்க. இந்த பாசுரத்துல நிறைய வர்ணனை பண்ணிட்டாங்க. எப்படின்னா, எருமைகள்லாம் மேய்ச்சலுக்கு வந்துருச்சு, மார்னிங் அதாவது காலை நேரத்துல என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி பறவைகளோட கீச் கீச்சுன்னு சத்தம் கேட்டுருச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ கீழ்வானம் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு, அதாவது அதோட கலர் மாறிடுச்சு. அப்போ மாறணும்னு என்ன ஆகும்? பசுக்கள், எருமைகள், ஆடுகள் எல்லாம் மேய்ச்சலுக்காக வெளியே வரும். ஸோ அந்த சினாரியோ, அந்த காட்சியை வர்ணிக்கிறாங்க. வர்ணிச்சுட்டு அது மட்டும் இல்லை, நிறைய பேர் எழுந்து வந்துட்டாங்க, நீ தான் இன்னும் வரல, அதனால வா அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து கண்ணனை புகழணும் இல்லையா? ஒவ்வொரு பாசுரத்துலயும் இந்த பாசுரத்துல புகழும் போது கேசி அப்படிங்கிற அரக்கன், அதாவது குதிரை வடிவுல வந்த அரக்கனை கொன்னவரும், இன்னொன்னு கம்சன், அதாவது கம்சனால அழைக்கப்பட்டு கிருஷ்ணரும் பலதேவரும் எங்க போறாங்க? மதுராவுக்கு போறாங்க. அங்க போகும்போது அவரை வந்து ஃபர்ஸ்ட் குவளையா பீடம் அப்படிங்கிற ஒரு பெரிய யானையை வச்சு அழிக்க முயற்சி பண்ணாரு கம்சன். அது முடியாதனால அடுத்து மல்லர்களோட சண்டை போட வச்சாரு. அந்த சண்டையில தான் மல்லர்களை வந்து வெற்றி கொண்டாரு கிருஷ்ண பரமாத்மா. அதையும் சொல்லி அந்த மாதிரியான கிருஷ்ணன் வந்து நாம வணங்கினால் நமக்கு எப்படி அவன் வந்து ரொம்ப ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அலறிட்டு வந்து நமக்கு அருள் புரிவானா, அந்த மாதிரி புரிவானே, நீ எந்திரிச்சு வர மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்க ஆண்டாள் நாச்சியார். இதுல திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம், அதாவது வரதராஜ பெருமாளை எண்ணி இந்த பாடலை பாடியிருக்காங்கன்னு சொல்றாங்க எல்லாரும். பழைய, அதாவது இதை ஆராய்ச்சி பண்ணது, பாசுரத்தை ஆராய்ச்சி பண்ணவங்க எல்லாரும் தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமாளை தான் சொல்லுவாங்க. அந்த தேவாதி தேவன் இந்த பாசுரத்துல வருது இல்லையா, அது வந்து காஞ்சிபுரத்துல இருக்க அத்திகிரி வரதராஜ பெருமாளை தான் குறிப்பிடுவாங்களாம். ஸோ அதனால இங்க வந்து இங்க பாடியிருக்கிறது வந்து அந்த பெருமாளை பாடியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார்னு சொல்றாங்க. கண்ணனோட வீர செயல்கள் இந்த பாடல்ல புகழப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்கள் தைரியசாலிகளே விரும்புவாங்க அப்படிங்கிறதும் இந்த பாடலோட ஒரு உள்ளார்ந்த கருத்தா இருக்கு. இந்த பாசுரங்கள் மூலமா ஒன்னையும் நம்ம வலியுறுத்துறாங்க. அதாவது நாம எந்த காரியம் செய்ய போனாலும் எல்லாரும் சேர்ந்து தான் போகணும். அதுவும் முக்கியமா பகவானை கும்பிடும்போது சேர்த்தியா செய்யறது தான் எப்பவுமே சிறப்பு. அதனால தான் தனியா போய் ஆண்டாள் தான் பூஜை பண்ணி பகவானை வணங்காம தன்னோட சேர்த்து எல்லா தோழியரையும் அழைச்சிட்டு போறாங்க. எல்லாத்துலயும் ஒரு எஃபர்ட் இருக்கு இல்லையா? ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போகணும்னா நமக்கு அந்த சிரமங்கள் இருக்கு. அந்த சிரமத்தையும் பொறுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீடா போய் நின்று ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு தோழியரையும் அழைச்சிட்டு போறாங்க. இங்கே அழைச்சிட்டு போக வரும்போது இந்த தோழி, ஏற்கனவே நிறைய தோழிகள் வந்து காத்துட்டு இருக்காங்க. அவங்களையும் சமாதானப்படுத்தி இருக்க வ தூங்குற இந்த தோழியும் எழுப்பி நாம சேர்த்து கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனசோட ஆண்டாள் நாச்சியார் இந்த செயலை செய்யறாங்க. இந்த செயலும் எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும் இந்த பாசுரத்து மூலமா. இன்னொன்று மட்டும் இல்லாம, அதாவது நம்ம சாமி கும்பிடும் போதும் யாத்திரை செல்லும் போதும் எப்பவுமே கூட்டமா போறது ஒரு சிறப்பு அப்படிங்கிறத இந்த பாசுரம் வலியுறுத்துது. இந்த பாசுரத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ண விதம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் இன்னும் பாசுரங்களை நம்ம அனுபவிக்கலாம். ரொம்ப உற்சாகமா இருக்கோம் நாங்கள். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.